Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை அழித்து விட வேண்டும் என்று இந்த இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் சேர்ந்து தினமும் ஒரு இடத்தில் ஒருவரை பார்க்கச் செல்கிறார்கள். அதுவும் சாதாரணமாக அல்ல, ஒரு மோசமான காரியத்தை செய்ய. ஏன் செய்வினை செய்ய உன் சாயப்பா உனக்கு அதனை வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். செய்வினையை உனக்கு செய்ய வேண்டும். இல்லத்திற்குள் இவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நான் உள்ளதை உள்ளபடி உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இதிலிருந்து நீ எந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் உன் சாயப்பா சொல்கின்ற விஷயம் உன்னுடைய மனதிற்குள் சில நெருடல்களை ஏற்படுத்தலாம். எனக்கு செய்வினையை செய்ய நினைப்பது யார் என்று நீ யோசிக்கலாம். இது சர்வ நிச்சயமான உண்மை. உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய குடும்பத்தையும் அழிக்க வேண்டும் என்று இவர்கள் போடுகின்ற சதி. இந்த சதிக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது. இந்த சதிக்குள் நீ எந்த ஒரு விஷயத்தையும் சிக்க வைத்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை இவர்களுக்கு கேலி கூத்தாக நிற்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டி இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் சாயப்பா இந்த என்னால் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. தினமும் ஒருவரின் இல்லத்தில் ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் உன்னை அழிக்க நினைத்த இந்த இரண்டு பெண்களும் அவர்களோடு சேர்ந்து ஒரு ஆணும், அவர்களோடு அந்த இல்லத்தில் இருக்கின்ற ஒரு ஆணும் சேர்ந்துதான் இந்த சதியினை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து கூட்டு களவாணிதான் அந்த இல்லத்தில் இருக்கின்ற அந்த ஆண் என்பதனை உனக்கு நான் சொல்கின்றேன். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதாவது உன்னை அழிக்க என்ன செய்ய வேண்டும் என்று எப்பேற்பட்ட செய்வினைகளை செய்தால் நீ மீண்டு வர மாட்டாய் என்றும் இவர்கள் கூட்டாக சேர்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தீட்டுகின்ற இந்த திட்டத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் கேள்விக்குறியாக மாற காத்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் அடித்தால் உனக்கு வலிக்கும், எப்பேற்பட்ட விஷயங்களை செய்தால் உன் குடும்பம் கலங்கி தவித்து தெருவில் நிற்கும் என்பது போன்ற திட்டங்கள் தான் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. வார்த்தைகளை கடத்தினோமானால் அவர்களால் ஒரு பொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் வார்த்தைகளை கடத்தி அவர்களை அழ வைக்கலாம் என்றும், ஒருவரும் நாம் இவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டும் தட்டி பேசினோமானால் கொதித்து எழுந்து விடுவார்கள் என்று இன்னொருவரும் இன்னும் இவர்களின் சொத்துக்களை நாம் எப்படியாவது நாம் வசமாக்கிவிட இவர்களை ஏமாற்றி ஏதாவது ஒரு காரியத்தை செய்து இவர்களை நடுத்தெருவில் நிறுத்தி விடலாம் என்று இன்னொரு வாரமாக அவர்கள் அங்கே பலவிதமான பேச்சுகளோடு அந்த கூட்டத்தை தினம் தினம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பேசுகின்ற வார்த்தைகளினால் எப்படி ஒருவரை காயப்படுத்த முடியும் என்று நீ யோசிக்கின்றாயா? ஒரு உண்மை தெரியுமா? உனக்கு எதற்குமே கலங்கிவிடாத குழந்தைகள் ஒருவரின் வார்த்தைகள் கொடுக்கின்ற காயத்தினால் முடங்கி விடுவார்கள். ஒருவரின் வார்த்தைகள் கொடுக்கின்ற விஷயங்களினால் இவர்கள் நொடிந்து போவார்கள். இதையெல்லாம் முதலில் நீ தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்கள் நடக்கும் பொழுது எல்லாம் அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீ சரியாக ஒவ்வொரு நாளும் பயணிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சாயப்பா சொல்வது போல என் குழந்தை எந்த இடத்திலும் நீ சற்றென்று மனமுடையாமல் ஒருவர் இந்த வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்றால் அதையெல்லாம் தெரிந்து நீ அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை சரியாக நடத்தி செல்ல முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு உன் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்ய வேண்டும் அல்லவா? சாயப்பா அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னை விட்டுவிட மாட்டார். இவர்கள் போடுகின்ற திட்டங்கள் எல்லாம் ஒரு பொழுதும் செயல்படுத்த அனுமதிக்க மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சாயப்பா நான் நினைத்து விட்டால் அத்தனையும் ஒரு நொடியில் மாறிவிடும். இவர்களை ஒட்டுமொத்தமாகவே நான் அழித்தும் விடுவேன். ஆனால் அதை செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறை நீ யோசித்து பார்த்தாயா? இந்த சாயப்பா இந்த விஷயத்தை செய்யாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்னவென்றால், இத்தனை நாளும் நீ தொலைத்துவிட்டு தவித்து நின்ற விஷயங்கள் எல்லாமே நீ மீட்டெடுக்க வேண்டும். அது இவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறார்களோ அதை தாண்டியதாக இருக்க வேண்டும். இவர்கள் போடுகின்ற கூட்டு நீ சிக்கிக்கொள்ளாமல் இவர்கள் நினைக்கின்ற விஷயங்களுக்குள் நீ இருக்காமல் உன்னுடைய வாழ்க்கை நீ பெற நினைக்கின்ற வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுது உனக்கு தெரிய வருகின்றதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையை பற்றிய முக்கியத்துவம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். அடுத்தவர்களை அழிக்க நினைப்பதும் அடுத்தவர்களை வாழ்க்கையில் துன்பங்களை கொடுப்பதும் எத்தனை பெரிய பாவம் என்று உனக்கு நன்கு தெரியும் அல்லவா? இதையே செய்ய துணிந்துவிட்ட பிறகு இவர்களை நாம் ஒரு வகை ஒரு கை பார்க்காமல் விட்டுவிட முடியுமா? உன் சாயப்பா அதனை சர்வ சாதாரணமாக விட்டுவிடுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிலையிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று பார்த்து கொண்டிருக்கிறாயானால் நான் தெய்வ நான் தனித்து இருந்து உன் வாழ்க்கையை கண்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எத்தனை எத்தனை காரணத்தை உள்ளடக்கி கொண்டு நடக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். எந்த சூழ்நிலையை கடந்து வர இவையெல்லாம் உனக்கு நடக்கிறது என்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னோடு நான் இருக்கும்போது இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு வேண்டுமானால் இதுவெல்லாம் சர்வ நிச்சயமாக இருக்கலாம். இவர்கள் எப்பொழுதுமே கூடி கொடுத்தானே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் இத்தனை பெரிய சதையை, இத்தனை பெரிய கதையை உன் வாழ்க்கையில் அரங்கேற்றத்தான் இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ அறிந்திருக்க மாட்டாய். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மற்றவர்களோடு பழகி கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு இடத்திலும் நீ உன் வாழ்க்கையை தொலைக்காதே. அழிக்க என் குழந்தையை அழிக்க நினைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதுவும் உன் குடும்பத்தில் மற்றவர்களின் மனதை கலைத்து அவர்களை ஆள வைக்க நினைப்பது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இவர்கள் யாருடைய இல்லத்திற்குள் நுழைந்து உனக்கு செய்வினையை செய்ய நினைக்கிறார்களோ அவர் ஏற்கனவே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு மிகப்பெரிய மன காயத்தை கொடுத்திருக்கிறார். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு மிகப்பெரிய மன கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார். அந்த கஷ்டத்தை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து வேதனைகளை கொடுத்து எந்த நேரத்திலும் அவர்கள் காயம்படும்படி பல விஷயங்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். குடும்பத்தில் ஒருவர் உடைந்து போனாலும் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரினுடைய மனதும் உடைந்து போய் விடுகின்றதல்லவா? அதைதான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். அதைதான் இவர்கள் அவர்களினுடைய எண்ணமாக மாற்றுகிறார்கள். இந்த மூன்று பேரும் செய்கின்ற சதியில் உடன் சேர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டுக்களவாணித்தான் முக்கிய புள்ளி. இவர்கள் மூன்று பேரையும் தாண்டி, அதாவது இவர்கள் மூன்று பேரையும் தூண்டி விட்டதே இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் சதிகளை செய்து அவர்களின் மனதில் மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துவிட மாட்டார்கள். ஒரு நாளும் இந்த வாழ்க்கை நல்லதை அடைய மாட்டார்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எதையும் செய்து அடுத்தவர்கள் படுகின்ற துன்பங்களை வேடிக்கை பார்க்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் இருந்து உனக்கு செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு பெரும் மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் என்று நம்பு. உன் சாயப்பா ஒருபொழுதும் இவர்களை உன் அருகில் நெருங்க அனுமதிக்க மாட்டேன். ஒருபொழுதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கு துன்பங்களை கொடுப்பதை நான் விருப்பமா விருப்பப்பட மாட்டேன். என் நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உனக்கு சோதனைகளை கொடுக்க முயற்சி செய்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே முறியடித்து மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் வலிமைப்படுத்த உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
ஒவ்வொரு சூழ்நிலையும் மாற்றங்களும் உன்னை என்னாலும் வலிமைப்படுத்த வேண்டும். உன்னுடைய சூழ்நிலை மாற்றங்கள் என்னாலும் உன்னை பெரும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். எந்த நேரத்திலும் நினைத்ததையெல்லாம் சாதிக்க, எந்த நேரத்திலும் நினைத்த வெற்றியையெல்லாம் அடைந்திட உன்னால் முடிந்த அளவிற்கு பெரும் மகிழ்ச்சியை அடைய நீ முன்னே வந்து கொண்டே செய்வினைகளை செய்கின்றவர்கள் அங்கு செய்து கொண்டு இருக்கட்டும். உன் குடும்பத்தை அழிக்க நினைத்த இவர்கள் மத்தியில் உன் குடும்பமே நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் குடும்பமே அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சில பிரச்சனைகள் உடன் பிறந்த உறவுகளுக்கு இருக்கின்ற சண்டைகள் பிரச்சனைகள் என்று அவர்களை கேலிக்கூத்தாக நினைக்கும்படி வைத்துவிடக்கூடாது. அவர்கள் இதையெல்லாம் கண்டால் மகிழ்ச்சியில் தொல்லைதானே குதிப்பார்கள். அவர்கள் இதையெல்லாம் கண்டால் பெரும் மகிழ்ச்சி அடைந்து உன்னை பார்த்து சிரிக்கத்தானே செய்வார்கள். அப்பேற்பட்ட ஒரு இடத்தை கொடுக்காமல் எப்போதும் குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகள் ஒற்றுமையோடு இருந்தால் போதும். உங்களுடைய ஒற்றுமை அவர்களை நிலைகுலையச் செய்யும். உங்களுடைய ஒற்றுமை அவர்களை எந்த ஒரு செயலையும் செய்ய விடாது. உன் வாழ்க்கை அழிக்க நினைத்த இவர்களுக்கு நிச்சயமாக அது மிகப்பெரிய பேரிடியாக வந்துவிடும். அந்த நேரத்தில் எப்பொழுது இந்த குடும்பம் பிரிகின்றதோ அது போதுமே, அவர்கள் நிச்சயமாக உள்ளே நுழைந்து அத்தனை ஆட்டத்தையும் ஆடிவிடுவார்கள். உனக்கு கதையாக சொல்ல வேண்டுமென்றால் சிறு குழந்தை கதை போலத்தான் மாடுகள் தனித்தனியாக மேயும் பொழுது சிங்கம் அதனை அடித்து சாப்பிட்டுவிடும். ஆனால் மாடுகள் ஒற்றுமையாக நின்று ஒரு இடத்தில் மேயும் பொழுது அந்த சிங்கத்தை இவை எல்லாம் சேர்ந்து எதிர்த்து விரட்டி அடி அடித்துவிடும் என்பது போலத்தான் ஒற்றுமையாக இருந்து இவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டுமே தவிர நீ எனக்கென்னவோ என்று இருந்துவிடக்கூடாது. எல்லா குடும்பத்திலும் இது போன்ற பிரச்சனை இருக்கத்தான் செய்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இது போன்ற அடுத்தவர்களின் குடும்பத்தை அழிக்க உனக்கு சொன்ன இந்த விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் உன்னை தயார்படுத்தி வைத்திரு. இவர்கள் செய்கின்ற இந்த செய்வினைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து என் குழந்தைக்கு தேடி வரும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.